இந்த பூமியில் வாழ்ந்தால் எதையாவது சாதிக்கணும் அப்படி என்று ஒரு எண்ணத்தோட ஒரு பாடி பில்டராக ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்த ஒரு மனுஷன்தான் இன்னைக்கு நம்மளை விட்டு இந்த பூமியை விட்டு விலகி சென்றிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மகா காமெடி நடிகராக இன்னைக்கு மக்கள் மனதில் எல்லார் மனதில் உள்ளம் கவர்ந்த ஒரு ரோபசங்கரை தான் நம்ம இன்னைக்கு இழந்து நிற்கிறோம். அந்த அளவுக்கு இந்த ரோபசங்கரின் நிலைமை நமக்கு பார்த்திருக்கு. அவருடைய ஒரு பக்க வாழ்க்கையை தான் நீங்க இப்போ பார்க்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, 6 பேக்கு 8 பேக்கு எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க. ஆனால் சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். இப்போ என்னையே எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாடி பில்டராக இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அது இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸு நமக்கு தெரியாமல் செயலிழந்து போனதுக்கப்புறம் தான் அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ண.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ரோபோ சங்கரின் இழப்பு நம் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இழப்பாக இன்னைக்கு இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை பார்த்தா அப்படித்தான் இருந்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கை ஒரு பாடி பில்டராக தமிழ் சினிமாவில் உருவெடுக்கும் முன்னாடி ஒரு பாடி பில்டராக எதையாவது சாதிக்கணும் என்று ஒரு வெறியோடு வந்தார், கனவோடு வந்தார். அப்படிப்பட்டவர் தான் கலக்கப்போற சாம்பியனில் இடம்பெற்று டான்ஸில் புரோகிராமில் கலந்து கொண்டு அவருடைய ஒவ்வொருடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பல குரலில் பேசி மக்களையும் ரசிகர்களையும் சிரிக்க வைத்து அப்படி அவருடைய புத்தர் என்று சொன்னால் மிக ஆகாது. அவருடைய பெரிய ஒரு நம்முடைய கமலஹாசனுடைய ஃபேன் என்று சொல்வதை விட கமலஹாசனின் ஒரு யுக்தன் என்று தான் நமக்கு சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கமலஹாசனிடம் ஒரு முத்தம் கேட்பதற்காக வேண்டி இந்த உலகத்தில் பிறந்தவர் என்று சொல்லலாம். கமலஹாசனிடம் முத்தமும் வாங்கிவிட்டார். அவருக்காக கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைத்தது. ஆனால் இந்த பூமியில் அவருடைய வாழ்க்கை மட்டும்தான் சில காலங்களாக முறித்து கொண்டே போயிருக்கிறது என்பதை பார்க்கும்போதுதான் வருத்தம் அளிக்கிறது. அவருடைய உண்மையிலே பார்த்தால் அவருடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய ஒரு ரோல் மாடலாக இவர் இருந்திருப்பார். அப்படித்தான் நம்மளால் சொல்ல முடியும். அப்படித்தான் அந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே ஒவ்வொருடைய ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அத்தனை விஷயத்திற்கும் இவர் உறுதுணையாக இருந்து அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றி இன்னைக்கு காமெடி நடிகராக இன்னைக்கு நம் நெஞ்சை விட்டு பிரிந்து சென்றிருக்கும் ஒரு மகா காமெடி நடிகராக இந்த பூமியை விட்டு அவர் சென்று விட்டால் இந்த வருத்தம் எல்லா மக்களுக்கும் இருக்கும், ரசிகர்களுக்கு இருக்கும். திரைப்பட நடிகர்களுக்கெல்லாம் இந்த ஒரு மகா கலைஞனுக்கு இவ்வளோ பின்தொடர் இந்த அளவுக்கு திரண்டு வந்து இவருடைய அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு எந்த அளவு மனசை இவர் கடைபிடிச்சிருக்கிறார் என்று நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் இவர் குறுகிய படங்கள் தான் நடித்திருக்கிறார். இருந்தாலும் தமிழ் சினிமாவில் ஒரு வட்டம் வந்தாலும் தமிழ் சினிமா நடிகர்கள் மக்கள் உள்ளத்தில் பல இடங்களில் பல நெஞ்சங்களில் உட்கார்ந்து ஒரு இடமாக இன்னைக்கு இருந்திருக்கிறார். கமலஹாசனுக்கு ஒரு மகா ரசிகன் என்று மட்டுமல்ல நமக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு கமலஹாசனுக்கு ஒரு உருக்கமான ஒரு புத்தன் என்று தான் நமக்கு சொல்ல முடியும்.
ஒரு ரோபோ சங்கரை தான் நம்ம இந்த தமிழ் சினிமா இழந்திருக்கிறது. இந்த ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்க்கை பல மாற்றங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கையை தான் குறுக்கி இருக்கிறது என்பதை பார்க்கும்போது வந்து வருத்தம் அளிக்கிறது. ரோபோ சங்கர் சார், உங்களுக்காக என்னுடைய வருத்தமான மௌன அஞ்சலியை நானும் செலுத்துகிறேன். ஓகே, உங்களுடைய ஆத்மா என்றும் சாந்தியடைய வாழ்த்துகிறோம். இந்த சினிமாவில் இந்த காமெடி எத்தனை மக்களை, சின்ன சிறுசுகளை நீங்கள் சிரிக்க வைத்து சென்றிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய கலைகளை பார்ப்பதற்காக காத்திருந்த எங்கள் மன நீங்கள் பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தி விட்டீரே என்ற ஒரு எண்ணம் எல்லா மனசிலும் இருக்க தெரிகிறது. அதனால் உங்களுடைய இந்த நிலைமைக்கு எப்படித்தான் ஆயிருக்கிறதோ என்று தெரியவில்லை. மஞ்சக்காமாலை என்று சொல்கிறார்கள். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சென்று விடுவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. ரோபோ சங்கர் அவர்களை உங்களுக்காக ஒரு மௌன அஞ்சலி செலுத்தி வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.